அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு வாசிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத பகுதி ரூத்தினுடைய புஸ்தகம், அதனுடைய 3வது அதிகாரம், அதனுடைய 11வது வசனம்.
இப்போது மகளே,
இப்போதும் மகளே,
ஆமென்,
நீ பயப்படாதே,
நீ பயப்படாதே.
ஆமென்,
உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன்.
ஆமென்.
நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊராரெல்லாம் அறிவார்கள்.
Praise yahshua. அல்லேலூயா. சர்வ வல்லமையுள்ள தேவன் அவருடையவளுக்கு ஒரு வல்லமையை கொடுக்கிறார். மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியதை செய்வேன். நீ யாருன்னு, நீ யாரு என்று என் ஜனம் அறியும், உன் ஜனம் அறியாது, என் ஜனம் அறியும் என்று சொன்னார். ஒரு வித்தியாசமான ஒரு பார்ட் என்ன அப்படின்னா, ரூத் போவாசுடைய ஜனம் இல்லை, போவாசுக்கு சொந்தக்காரி இல்லை, இவள் ஒரு அந்நிய ஸ்திரீ, இவள் ஒரு புற மார்க்கத்தை சேர்ந்தவள். இப்போ மாமியாராகிய சபை நிமித்தமாக, மாமியாராகிய சபை நிமித்தமாக மருமகளாகிய ரூத்தை போவாசிடத்தில் போகும்படி ஏவுகிறாள். அந்த சம்பவம் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்ப நகோமி தேசத்தில் பஞ்சம் ஏற்பட்டபடியினால் தன் புருஷனையும் தன் இரண்டு மகன்களையும் கூட்டிக் கொண்டு புறதேசத்திற்கு கடந்து போகிறாள். அவருடைய சொந்த தேசத்தில் பஞ்சம். கடந்து போன இடத்தில் பரலோகத்தின் தேவன் அவர்கள் மேல் கோபப்பட்ட நிமித்தமாக, அவர்களுடைய பிரயாண தூரம் என் தேவனுக்கு திருப்தி இல்லாத நிமித்தமாக குடும்ப தலைவரை தூக்கினார். புருஷன் போயிட்டார். அங்கே கல்யாணமானது ரெண்டு பிள்ளைகளுக்கும். கல்யாணம் ஆகி சில நாட்களிலே பையங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. பஞ்சத்துக்காக பிழைக்க போன இடத்துல உயிரை கொடுக்க வேண்டியிருக்கு. இதுதான் இன்னைக்கு நிறைய பேர் தெரிஞ்சிக்காத ஒரு விஷயம். தேவன் உன்னை எங்க வச்சிருக்கிறாரோ நீ அங்க இல்லாம அதை விட்டுட்டு எங்கேயாவது ஓடுன, நீ ஆசைப்பட்டது அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுதான் இங்க நடந்த சம்பவம். இப்ப நகோமி தன்னுடைய இரண்டு மருமக்கள் மாரையும் கூப்பிட்டு, என் தேசத்திற்கு நான் போகிறேன், நான் இந்த தேசத்திற்கு வந்ததினால் நான் அநேகம் இழந்து விட்டேன், எனக்கு இங்கு ஒன்றுமில்லை, ஆனபடியினால் நான் என்னுடைய தேசத்திற்கு போகிறேன், என் தேவனை ஆராதிக்க போகிறேன் என்கின்ற உள்ளான உணர்வோடு கூட நகோமி புறப்படுவதற்காக தன் மருமக்கள் இரண்டு பேரையும் கூப்பிட்டு சொன்னாள், நீங்கள் ரெண்டு பேரும் உங்களுடைய வீடுகளுக்கு கடந்து போங்கள். அங்கே கடந்து போனால் அவர்கள் உங்களுடைய தாய் தகப்பன்மார் உங்களுக்கு திரும்ப இன்னொரு விவாகம் பண்ணி தருவார்கள், நீங்கள் நன்றாக வாழுங்கள் என்று சொல்லி ரெண்டு பேரையும் அனுப்புவதற்காக பிரயாசப்பட்டாள். அப்போது ஒருத்தி போய்விட்டாள், அவள் நமக்கு தேவையில்லாதவள். போற நேரம் எப்படி போனால் தெரியுமா? மாமியாரை பிடிச்சு கட்டி பிடிச்சு நல்ல ஒரு முத்தம் கொடுத்து, உன் கடவுள் என் கடவுள் இல்லை, உன் நாடு என் நாடு இல்லை, என் நாடு எனக்கு சொந்தம், என் கடவுள் எனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி புறப்பட்டு போயிட்டான். ஆனா ரூத் அப்படி இல்லை. ரூத்து முத்தம் கொடுக்கல. இந்த முத்தத்தில் நிறைய முத்தம் இருக்கு, வஞ்சக முத்தம், அன்பின் முத்தம் அப்படின்னு நிறைய முத்தங்கள் இருக்குது. ஆனா ரூத்து தன்னுடைய மாமியாருக்கு முத்தம் கொடுக்கல. முத்தம் கொடுக்காம என்ன பண்ணா, மாமியாரை பார்த்து சொன்னா, மாமியாரே மாமியாரே, உன் வீட்டுக்கு நான் வந்துட்டேன், உன் பையனை நான் விவாகம் பண்ணி உன் வீட்டுக்குள்ள நான் வந்துட்டேன், இனி உன் கடவுள் என் கடவுள், உன் தேசம் என்னுடைய தேசம், என் தேசம் இனி எனக்கு இல்லை, நீ எங்க போறையோ அங்க நான் வருவேன். இன்னைக்கு எந்த மருமகளும் இதை சொல்ல மாட்டான். நல்லா புரிஞ்சுடு. இந்த வார்த்தையை சொன்ன போது நகோமி தன் மருமகளை கூட்டிக் கொண்டு தன்னுடைய சொந்த தேசத்திற்கு வந்தாள். வந்தவளுக்கு உண்ண உணவு வேணும், உடுக்க உடை வேணும், இருக்க இருப்பிட வேணும் என்பதற்காக தன் மருமகள் வேலைக்கு அனுப்பினாள். வேலைக்கு போனாள். ஒரு நாள் தன்னுடைய மருமகளை பார்த்து சொன்னாள், மருமகளே, உன்னுடைய வாழ்க்கையை குறித்து நான் எண்ணாமல் இருந்தால் அது எனக்கு சரியில்லை. ஆனபடியினால் நீ என்ன செய், இன்றைக்கு நீ குளித்து எண்ணெய் பூசி வஸ்திரம் மாற்றி களத்துக்கு போ. நீ களத்திற்கு போனால் அங்கே களத்தினுடைய எஜமானாகிய போவாஸ் வேலைகளை முடித்து தன் கட்டிலே படுத்திருப்பான். படுத்திருக்கிற போது அவன் போர்வை போத்திருப்பான். ஆளில்லாத நேரம் பார்த்து அவனுடைய கட்டிலில் இருக்கிற போர்வையை எடுத்து அந்த போர்வைக்குள் மறைந்து அவனோடு கூட நீ படுத்துக்கொள் என்று சொல்வாள். ரூத் தன்னுடைய மாமியாருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து அப்படியே செய்வாள். உறங்கி கிடந்த போவாஸ் திடீரென்று தன்னுடைய கட்டிலில் தன் பக்கத்தில் யாரோ ஒருவர் படுத்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து எழுந்து நீ யார் என்று கேட்பான். அவள் தன்னுடைய நிலவரத்தை எல்லாம் சொல்வாள்.
இப்பதான் சொல்றாப்ல, என்ன மகளே, நீ பயப்படாத, உனக்கு வேண்டியதை நான் செய்வேன். ஆனால் ஒரு கண்டிஷன், சும்மா இல்லை. என்ன கண்டிஷன்? ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்காத மக்களே, நினப்பு பிழப்ப கெடுத்துரும். தேவன் எல்லாருக்கும் தரமாட்டார். நம்ம சபைக்காரங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பெந்தகோஸ்தக்காரன் அத்தனை பேரும் கடவுள் உன்னை ஆசீர்வதிக்க போறார், கார் தருவார், பங்களா தருவார், வீடு தருவார், சொத்து தருவார். இதை நம்பியே நிறைய பேர் சபைக்கு போறானுங்க. இல்ல, உங்களுக்கு தெரியுமா, கோயம்புத்தூர்ல ஆட்டி படைச்சிட்டு இருந்த பெந்தகோஸ்தே ஒரு பாஸ்டர் இன்னைக்கு தலைமறைவு தெரியுமா? தனக்கு சொந்த பிளைட் வேணும்னு சொன்னவன் தினகரன் மட்டும்தான் சொந்தமா பிளைட் வச்சிருப்பாரோ, என்னால வைக்க முடியாதோ, உன் கழுத்துல கிடக்கிற காதுல கிடக்கிற கழுத்தி கொடு, எனக்கு பிளெயின் வாங்கணும் சொன்ன மனுஷன் இன்னைக்கு இல்ல. ஏன்? இது அதுக்குள்ள இடம் இல்லை இந்த வேதாகமம். Praise yahshua. இதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. ஒரு காலத்தில் நான் ஊழியம் செய்து கொண்டிருந்த போது என்னிடத்தில் பாட்டு பாடி காசு வாங்கிட்டு போய் பிள்ளைக்கு படிப்பதற்கு காசு இல்லை என்று சொன்ன ஒரு மனுஷன், அடுத்து ஒரு மனுஷர் ஆர்சியிலேருந்து வெளியில வந்து சாமியாரா இருந்த மனுஷன் ஒரு ஊழியத்தை தொடங்கணும்னு அவர்கிட்ட போனார். இப்ப அவருக்கு பல ஆயிரம் கோடிகள் சொந்தம். உங்ககிட்ட இருந்து இந்த இடத்திலிருந்து சுமார் 15 கிலோமீட்டருக்கு உள்ளால இருக்கிற ஒரு சகோதரர் தன்னுடைய மகளுக்கு 1 கோடி ரூபாய் சொத்து கையில் கொடுத்தார். 1 கோடி ரூபாய்க்கு சொத்து அசையா சொத்தா கொடுத்தார். கொஞ்சம் யோசிக்கிறீங்களா, எப்படி வந்துச்சு இந்த பணம்? இந்த வேதத்தை வச்சு பணம் சம்பாதிக்க வர்றவங்களுக்கு கதை இங்க ஒத்து வராது. அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. இப்போ போவாஸ் ரூத்தை பார்த்து சொன்ன விஷயத்துக்கு வந்துருவோம். என்ன சொன்னார் தெரியுமா? நீ என்ன நம்பி வந்திருக்கிற, வாலிபர் பக்கம் போகல, பையன் கிட்ட போகல, உன் வயசு கம்மி, என் வயசு ஜாஸ்தி, நீ வாலிபர்களை தேடி போகாதபடி என்னை தேடி வந்திருக்கிற. உனக்கு ஒன்ன சொல்றேன், என்னிலும் உனக்கு சொந்தக்காரன் ஒருவன் இருக்கிறான். நீங்க இதை வாசிக்க போன நேரம் நேரம் ஆகும், வேண்டாம். என்னை விடவும் உனக்கு சொந்தக்காரன் ஒருவன் உன்னருகில் இருக்கிறான், நீ அவனிடத்தில் போ. அவனை உனக்கு பிடித்திருந்தால், அவனை உனக்கு விவாக மஞ்சத்தில் நீ ஏற்பாயானால் நீ அவனை பெற்றுக்கொள், எனக்கு சந்தோஷம் என்று சொல்லி அவளுக்கு இன்னொரு வழியை காட்டுகிறார். அவள் சொல்லுகிறாள், இல்லை, நான் இங்கே இருக்கிறேன். இப்பதான் அவர் ஏத்துக்கிறார். கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, நம்ம முன்னாடி நிறைய ஆசீர்வாதங்கள் வெளியில தெரியும்.
நம்முடைய யாவாகிய yahshua மேசியாவை மறந்த காரியங்கள் செய்து இப்பிரபஞ்சத்தின் அதிபதியோடு கூட நாம் கடந்து போக வேண்டிய அநேக சந்தர்ப்பங்கள் வரும். அந்த சந்தர்ப்பங்கள்ல நீ போகலன்னா தான் இவர் உனக்கு செய்வார், சும்மா தரமாட்டார். அல்லேலூயா. அதனால தான் சொல்றார், நீ குணசாலி என்பதை என் ஜனம் அறிவார்கள். ஐயா, இந்த வேதவசனத்தினுடைய ஆழம் அவ்வளவு ஜாஸ்தி. இன்னைக்கு பரலோகத்தின் தேவன் அந்த காரியத்துக்குள்ள கடந்து போகாதபடி இன்னொரு காரியத்துக்குள்ள கடந்து போறார். நிச்சயமாய் உனக்கு இந்த காரியத்தினுடைய ஊடாய் தேவன் உன்னை நடத்துவார். அல்லேலூயா. இப்ப பயப்படாதே. ரூத்தை பார்த்து சொன்ன விஷயம் யார் சொன்னா? போவாஸ் சொன்னார். போவாஸ் என் யாஷுவாவுக்கு உதாரணம். இப்ப மணவாட்டியை பார்த்து அவர் சொல்லுகிற விஷயம், பயப்படாது, என்ன வேணாலும் நடக்கட்டும். உனக்கு விரும்பாத காரியங்கள்லாம் நிறைய வரும் தெரியுமா? Praise yahshua. நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? தேவன்கிட்ட போனா எல்லாம் சரியா நடக்கணும், எல்லாம் என் மனசாட்சிக்கு சரியா என்ன இருக்கோ அது மொத்தம் எல்லாம் நடக்கணும். நடக்குமான்னு கேட்டா நடக்காது.